வணக்கம் வணக்கம் ஐயா.
என்ன கடுமையான வேலையா? அலுவல் பணியா?
ஆமாங்க ஐயா, அதோ வேலைக்கு வேலைக்கு கிளம்பிட்டே இருக்கேன் நான்.
ஓ.
மார்னிங் ஷிஃப்ட் முடிச்சேன். ஹோம் விசிட் இருந்தது.
ஆ.
முடிச்சுட்டு இப்போ வந்து ரெஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் நைட் ஷிஃப்ட் கிளம்பிட்டேன்.
இங்கே இதில் பன்னிரெண்டு அடுக்குகளை பற்றி நாம் பேசலாம். பன்னிரெண்டு அடுக்கள். இந்த ஹீரரத்தன மனேக் நம்ம உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவம் அப்படிங்கிறது சாட் ஜிபியில் போட்டுட்டு இருக்கிறேன். கிளம்பி போயிட்டு இருக்கிறீங்களா?
இல்லைங்க, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
ஆ ஆ, ஒரு ப- இருபது நிமிஷத்துல முடிச்சுக்கலாம். ம்.
ஆ ஓகேங்க.
ஆ, ஆ, மணி இப்போ என்னாச்சு? மணி அங்கே ஆறரையா மணி? ஆ.
ஆமாங்கய்யா, ஏழு மணிக்கு ஏ- ஏழே காலுக்கு கிளம்புனா போதும்.
இப்போ இரவு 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 வேலையாங்க?
இரவு வேலை தான்.
ஓ, எத்தனை வாரத்துக்கு? ஒரு வாரத்துக்கா?
நைட்டு.
ம்.
மாறி மாறி வரும். ஒரு ஒரு வாரம் ஷெட்யூல் போடுவாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் வரும். இல்லாட்டி மறுபடியும் டே ஷிஃப்ட் மாறும். மாறி மாறி வந்துட்டு இருக்கும்.
இதெல்லாம் அவங்க விருப்பம். சரி சரி சரி.
ரெண்டு நாள் நைட்டு.
எப்படி அது உடம்பெல்லாம் பழகிருச்சு இல்லையா? உடம்பு நல்லா பழகி இப்போ இந்த நீர் மருத்துவத்தில் இருக்கிறப்ப உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்கா?
ஆ சரி. இல்ல இல்ல, எந்த சிரமமும் இல்ல. அதனாலதான் எனக்கு வந்து இந்த நீர் மருத்துவம் எடுத்த பிறகுதான் எனக்கு வந்து இலகுவா போகுது. அதுக்கு முன்னாடி சாப்பிட்டு படுத்து படுத்துருவேன். சோறு சாப்பிட்டு படுத்தா என்ன ஆகும்? உடம்பு புஸ்ஸுன்னு ஆயிடுது.
தூக்கம் தான் வரும் போதை.
இப்ப சோறே சாப்பிட
இல்லை, உணவு என்பது எத்தனாலுங்க? எத்தனால், மீத்தேன் இந்த மாதிரி மந்த வாயுக்களை உண்டா?
அதுதான்.
உணவுன்னா மந்த வாயு. அதே வே அதே நேரடியா இப்ப நேரடியா ஒரு அரிசி, ஏதோ ஒரு தானியம் ஏதோ ஒரு தானியம் வச்சுக்கலாம், அரிசினே வச்சுக்குவோம். எடுத்து பார்த்தா ஒரு பத்து கிராம் வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம், அவ்வளவுதான் சாப்பிட முடியும். இது வந்து இயற்கையாக சாப்பிட்றது. ஆனால் அதவே வேக வச்சு சாப்பிட்றப்ப கடுமையான விஷமா மாறுது. அது யாருக்குமே தெரியல. நீங்க நேரடியாக சாப்பிட்ற ஆ
அதுதான். அது வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறேன் வேற. சாப்பிட்டுட்டு தூங்குறேன்.
ஆ
நைட் ஷிஃப்ட் போயிட்டு வரேன். பகல்ல சாப்பிட்டுட்டு தூங்குறேன். ஒரு எட்டு ஹவர் மறுபடியும் தூங்குனா மறுபடியும் அதுலயே உடம்பு போட்டுருச்சு குண்டா.
ஆ ஆ.
சோ அதுல வந்து என்ன ஆயிருக்கும் தெரியாது. அப்படியே ஒரு விட்டுருந்தேன்னா இப்ப ஒரு வருஷத்துல எப்படி இருந்திருப்பேன்னு எனக்கு தெரியாது. இப்ப இந்த ஒரு வருஷம் க- கடுமையாக வந்து இப்ப நீர் இதுல தத்துவத்துல வந்த பிறகு பாத்தீங்கன்னா இப்போ இப்பதான் கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் ஆயிருக்கு. வெறும் இந்த வெஜிடபிள்ஸ் மட்டும் சாப்பிடறதுனால.
அதாவது அப்படி இருக்க என்னன்னா, அஹ் இந்த மாவு ஏறி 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 கொழுப்பா மாறி சீக்கிரம் முதுமை வந்துடும். ரெண்டாவது வந்து மரணத்துல கொண்டு போய் விட்டுரும். எப்ப வேணாலும் மாரடைப்பு வரலாம். ரத்தம் பிசு பிசுப்பாயிரும்.
ரெண்டாவது நீங்க எங்கேயும் போறதில்ல வர்றதில்ல. அதாவது மூளைக்கு தான் வேலை, கணிப்பொறிக்கு வேலை, மூளைக்கு வேலை, கணிப்பொறிக்கு வேலை. அவர் வேற என்ன கவனிக்கிற வேலை தானே. ஒரு
ம்.
பேசுறத ஹேண்டில் பண்றது தான் மெயினா.
நாளைக்கு பைக்கில் ஒரு ஆமாம்.
ஹேண்டில் பஸ்ல தான் பஸ்ல போறேன், ட்ரெயின்ல போறேன். அங்க போயிட்டு வயசானவங்களோட ஹேண்டில் பண்ணணும். டாக்குமெண்ட்ஸ் இருக்கும்.
ம்.
அதை ஃபில் பண்ணணும். அவங்க வெளியே கூட்டு போகணும். இதான் இதுதான் இருக்கும் மெயினா, இதுதான் இருக்கும். ஹேண்டில் பண்றது தான். பிசிக்கலா எந்த வேலையும் இருக்காது. பட் ஆனா நிறைய மூளைக்கு தான் வேலை. ஸோ அப்ப சாப்பிடுறதெல்லாம் என்ன ஆகும்?
இல்ல, அது அது வேற. உணவு என்பது என்னங்கிறது தெரியாம தான் நம்ம சாப்பிட்டு இருக்கிறோம். உணவு என்பதுனா உட்கொள்ளுதல், அவ்வளவுதான். உணவுனா உட்கொள்ளுதல், அவ்வளவுதான். உணவு என்று சொன்னால் உட்கொள்ளுதல் என்று பொருள். வேற ஒண்ணுமே அது கிடையாது. வேற என்ன பொருள் அது கிடையாது. உணவுனா உட்கொள்ளுதல் அர்த்தம். ஊ உள்ளுதல்னு பேரு. உள்ளுதல் அதாவது எதை வேணா உட்கொள்ளலாம். கண்ணால உட்க அந்த ஊ ஊங்கிற சொல்லிருந்து வருது. உள் ஏற்கனவே பேசியிருக்கோம். உள் அப்படின்னு அர்த்தம். உள்ளல், உள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். அப்படியே உள்ளுதலா உள்ளுதல் உள்ளுதல் எண்ணுதல் இப்படிலாம் வருது. உள்ளல்னாவே உள்ளே தள்ளுதல்னு அர்த்தம். உள்ளுதல்னா எண்ணுதல்னு அர்த்தம். ம். இந்த உள்ளுதல்னாவே உள்ளுதல்னாவே உள்ளே இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப அந்த விஷயம் தான். அப்போ நமக்கு வந்து இந்த இப்போ இந்த அங்கு பஞ்சர்னு உலக புகழ்பெற்ற மருத்துவம் இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா அங்கு பஞ்சர் பார்த்தீங்கன்னா அந்த உடலை வந்து பன்னிரெண்டு பாகம் பாகமாக பிரிக்கிறாங்க. பன்னிரெண்டு பாகமாக பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு பாகத்துக்கும் குறிப்பிட்ட நேரம் ரெண்டு மணி நேரம் ஒதுக்குறாங்க. அதை பற்றி நம்ம பேசுகிறோம். அதாவது நம்ம பன்னிரெண்டு க மற்ற மருத்துவம் வந்து பன்னிரெண்டு ப பதினோரு பாகமாக தான் பிரிக்குது. தோல் மண்டலம் தொடங்கி தோல் மண்டலம் தொடங்கி நிணநீர் மண்டலம்னு சொல்லுவாங்க, லிம்புன்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் பதினொன்று தான் பிரிக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க இயற்கை படி உடம்பு எப்படி இயங்குதுன்னு எழுதுறாங்க. இந்த ஹீரா ரத்தனமனை கதை நூத்தி நூத்தி புத்தகம் கையில் வச்சிருக்கீங்களா? நூத்தி எண்பது புத்தகம் கையில் இருக்கா? நூத்தி எண்பத்தெட்டாம் பக்கம். நூத்தி எண்பத்தி நூத்தி எண்பத்தி ஏழு நூத்தி எண்பத்தெட்டு நூத்தி எண்பத்தி ஏழு கீழே பாருங்க இருக்கா? நான் படிக்கிட்டா?
ஆ ஓகேங்க. ஆ இருக்குங்கய்யா.
அவர் இந்த ஹீரா ரத்னமனைக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி. நாசா விஞ்ஞானிகள் ரெண்டு மாசம் நேரடியாக பயிற்சி, நாசா விஞ்ஞானிகள் அமெரிக்காவில் இருக்க நாசா விஞ்ஞானிகள் கென்னடி மையத்துக்கு கூப்பிட்டுட்டு போய் அங்கே ரெண்டு மாசம் வச்சிருந்த தீவிர ஆராய்ச்சி பண்ணாங்க. எப்படி குறைந்த உணவில் உடம்பை இயங்குது, பசி தாகத்தை எப்படி கட்டுப்படுத்துறாங்க, ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அதை அப்படியே படிங்க. மூன்று மாதங்கள் ஆகிவிட்டால் பதினைந்து, அதை மேலிருந்து சொல்றாரு. நான் முதல் நாள் சூரியனை பத்து வினாடி பார்க்க வேண்டும், இதெல்லாம் சொல்றாரு. அதை படிச்சு பாருங்க அப்படியே, அதை படிச்சு முடிச்சுக்கலாம்.
ம் ம். ஆ முதல் நாள் சூரியனை பத்து வினாடி பார்க்க வேண்டும். இரண்டாவது நாள் இருபது வினாடி பார்க்க வேண்டும்.
ம்.
இப்படி ஒரு நாளைக்கு பத்து வினாடி முதல் வீதம் அதி அதிகரித்துக் கொண்டே செல்ல வேண்டும்.
ஆ.
மண்ணில் நின்று நெருப்பு அணி செருப்பு அணியாமல் சூரியனை பார்க்கும். சூரியனை பார்க்கும்போது கண்களை இமைப்பதில் தப்பில்லை. ஆனால் அப்போது கண்ணாடி அணிந்திருக்க கூடாது, லென்ஸும் பயன்படுத்தக்கூடாது.
ஆ ஆ ம்
மூன்று மாதம் ஆகிவிட்டால் பதினைந்து நிமிடங்கள் சூரியனை பார்க்கலாம். இந்த சூரிய சக்தி ரெட்டினாய்க்கு பின்னால் இருக்கும் ஹெப்போதைலாம டிராக்ட் வழியாக ஹைப்போதலாமஸ் ஹைப்போதலாமஸ் ட்ராக்ட் வழியாக மூளையை உற்சாகப்படுத்துகிறது.
ம் ம் அதாவது பீனியல் மனோன்மணி.
இதனால் மன அழுத்தம், டென்ஷன் போன்றவை குறையும்.
ம் இந்த மனோன்மணின்னு சொல்றாங்க இல்லையா, மனோன்மணி கீழே இருக்கிறதா வந்து ஹைப்போதாலமஸ். நான் வேணா இது காட்டுறேன். மனோன்மணின்னு சொல்றோம் இல்லையா, அது கீழே இருக்கிறது ஹைப்போதாலமஸ். இப்போ மனோன்மணிக்கு அது கிட்டேயே இருக்கு, மனோன்மணிக்கு கிட்டே இருக்குதான். இவர் தான் அவரு ஹீரரத்ன மணிக்கு. ம் இது கீழே இருக்கிறது தான் இந்த இடத்துல பரவாயில்ல, கரெக்டாக அவருடைய தான் பீனியல் கிளாண்டு ஹைப்போதாலமஸ். இங்கே பாருங்க ஹைப்போதாலமஸ். சரி, இங்கே பீனியல் கிளாண்ட் இருக்கு, அது பக்கத்தால் இருக்கு, எல்லாம் கிட்ட கிட்ட இருக்கிற முக்கியமான நாளமுள்ள சிறப்பு மண்டலங்கள். இதுதான் அவருடைய பயிற்சி முறை. இதுதான் அவருடைய பயிற்சி முறை. இதை பாருங்க. சரி, படிங்க. ஆனால் நம்ம வந்து சித்தர்கள் சித்தர்கள் சொல்வது எதுன்னு கேட்டீங்கன்னா மனோன்மணி ஹைப்போதாலமஸ்க்கு மேல இருக்கிற டாப்பு, அதை மூன்றாவது கண்ணு சொல்லக்கூடிய நிலைமை சொல்றாங்க இல்லையா, அந்த மனோன்மணி தான் நம்ம ரொம்ப முக்கியமானது.
வாழ்க்கையில் ஏற்படும் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும். ம். ம்.
சரி, பரவாயில்ல, விஞ்ஞானம் வந்து ஹைப்போதாலமஸ் வரைக்கும் வந்திருக்குது. ஆனால் அந்த மனோன்மணியை பற்றி அதை இந்த அந்த பீனியல் கிளாண்ட்னு சொல்லக்கூடிய மனோன்மணியை பற்றி சரியான விளக்கம் இல்லை, அதை கை வைக்க முடியாது. ஆனால் பெருசாகுது. இப்போ நம்ம மாதிரி ஆளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சராசரி ஆகாரம் சாப்பிட்றவனுக்கு பார்த்தீங்கன்னா, சார போதை உணவு சாப்பிட்றவனுக்கு பார்த்தீங்கன்னா, சாதாரண பலகாரம் சாப்பிட்றவனுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அந்த ஆறு மில்லி மீட்டர் தான் இருக்கும். நம்ம மாதிரி ஆளுங்களுக்குள்ள ஏழு மீட்டர் எட்டு வரைக்கும் போகும், ஆ ஒன்பது வரைக்கும் போகும். அடுத்தது
அது என்னது?
ஆ
உண்ம- அது என்ன சொல்றீங்க? புரியல, இன்னும் கொஞ்சம் விளக்குங்க. என்னது அது ஒன்பது மீ மில்லிமீட்டர் வரைக்கும் போகுன்றீங்க?
அதாவது அதனுடைய அகலம், அந்த மனோன்மணி அந்த ஏற்கனவே எங்கிட்ட இருக்கு, அதனுடைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. யார? இந்த ஹீரரத்ன மணிக்கு வந்து நாசா விஞ்ஞானிகள் அவரோட மனோ அந்த பீனியல் கிளாண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்காங்க. சராசரி மனிதனுக்கு ஆறு தான் இருக்கும், ஆறு மில்லிமீட்டர். அதோட அகலம் வந்து ஆறு மில்லிமீட்டர் அகலம் இருக்கும். இந்த மாதிரி உள் சுத்தம் செய்யறவனுக்கு
அது மெஷர் பண்ண முடியும், மெஷர் பண்ண முடியும், மெஷர் பண்ண முடியுமா அதை?
ஆமா ஆமா எல்லாம் ஏங்க அமெரிக்காவிட்ட இல்லாத வசதியை எம்ஆர்ஐ ஸ்கேன்ல பண்ணியிருக்கான். எல்லாமே பண்ணி அந்த அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கான்.
ம்ஹும்.
இப்ப பாக்குறப்ப அது ஒன்பது மில்லிமீட்டர் இருந்திருக்குது, மற்றவங்களுக்கு ஆறு மில்லிமீட்டர் இருக்கு.
யாருக்கு?
யாரு? ஹீரரத்தன் மனைக்கு.
ஓகே.
அது நல்லா பெருசாகுது, அது அதனோட வளமையாயிக்குது. ம். அது அதுக்கு தூய்மை செய்யறப்போ அப்ப கெட்டு போன ரத்தத்துல அது சுருங்கி போயிருக்குது. தூய்மை ரத்தத்துல இயல்பா மாறுது. அப்ப இயல்பா தான் மாறுது இருக்காரு தெரியுது. அது உண்மை, இயல்பா இருக்கிற தன்மை. நாம வந்து என்ன பண்ணிருக்கிறோம், உணவு பழக்கத்தின் காரணமாக சாராயத்தன்மைங்க அது சுருங்கி போச்சு. அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
பிறக்கிறப்போ மூளையும் மூளையும் மனோன்மணியும் ஒண்ணா இருக்கும். வளர வளர தனியா பிரிஞ்சிரும். வளர வளர பெருசாக பெருசாக
அது என்ன சொல்றாங்கன்னா, அந்த பித்தம் வந்து கவர் பண்ணிடுது கவர் பண்ணிடுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பித்தம் வந்து அதை வந்து லேயரை கவர் பண்ணிடுது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அது எது அதெல்லாம் அறிவியலுக்கு புறம்பான கதைங்க ஐயா. நமக்கு அறிவியல் தான். அது எதை எதை கதை விடுறானுங்க அதெல்லாம் கிடையாது.
ம்.
நம்ம அது அறிவியலே கிடையாது. நிறைய இந்த மைத்து மய எக்கச்சக்கமான பேரளவுல இருக்கு. அதெல்லாம் நம்ம பேசின பைத்தியம் பிடிக்கும். அவன் கரெக்டா பண்ணியிருக்கான். என்ன இது என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா வீரியம் அதிகமாகுது. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, அது இயல்பாகவே அது ஆறு ஆறு தூய்மை செய்யறப்ப அது இயல்பா பெருசாகுது. அப்படின்னா சாதாரண பழக்கத்துல சுருங்கி போயிருக்குது, தூய்மை செய்யறப்ப அது விரியுது. அதான்
ம்.
இப்ப நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா மென்மையா இருப்பேன். என்ற உடம்புல பாத்தீங்கன்னா ஒரு பிளேடு சாதாரண அந்த கில்லட் பிளேடு பத்து ரூபாய்க்கு வாங்கினேன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் அது வருது எனக்கு. ஒரு மாசம் வருது, நம்ப முடியுதா? <laughs> முகசவரம் பண்றது பத்து ரூபாய்க்கு ஒரு மாசம்.
என்ன சொல்ல வரீங்க அதனால? என்ன சொல்ல வரீங்க அந்த பிளேட் சாஃப்ட் ஆகுது.
மென்மையா இருக்குது, அது மென்மையா இருக்க.
ம்.
ஆஹ் இது எப்போ
ஓ, ஸ்கின் ரொம்ப சாஃப்ட் ஆயிடுதுன்றீங்களா?
அதுதான் அதுதான் அதுதான். எனக்கெல்லாம் அஞ்சு எனக்கெல்லாம் வந்து ரெண்டு நிமிஷம் தான்.
ஓகே.
இப்படி இப்படின்னு முடிஞ்சது. அப்படியே அழகா இருக்க போ, வெறும் தண்ணி போட்டாவே போதும், அப்படியே மென்மையா இருக்கும். இது அது என்ன தேவையான தண்ணி சத்து உள்ள போற ரத்த ஓட்டம் இருக்கிறப்ப அதை அந்த முரட்டுத்தன்மை போய் அழுகி போன செல்லில் வெளியே போயிருப்ப இயல்பான செல்லாக மாறி விடுகிறது. அதான் விஷயமே. ம் சரி படிங்க, முடிச்சுக்கலாம், நேரமாச்சு.
ம்.
ம் மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாதம்.
சூரியனை பார்க்கும்போது சூரியனை சூரியனை பார்க்கும்போது கண்கள் இமை இமைப்பதில் தப்பில்லை.
ஆ சொல்லுங்க. ம்
ஆனால் அப்போது கண்ணாடி அணிந்திருக்க கூடாது, லென்ஸும் பயன்படுத்தக்கூடாது.
ம்
மூன்று மாதங்கள் ஆகிவிட்டால் பதினைந்து நிமிடங்கள் சூரியனை பார்க்கலாம்.
ம்
இந்த சூரிய சக்தி ரெட்டினாக்கு பின்னால் இருக்கும் ஹைப்போதலாமஸ் ட்ராக் வழியாக மூளையை உற்சாகப்படுத்துகிறது.
ம்
இதனால் மன அழுத்தம், டென்ஷன் போன்றவை குறையும் என்று மேனக் சொல்கிறார். வாழ்க்கையில் ஏற்படும் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் சக்தியும் இதன் மூலம் கிடைத்துவிடும் என்று சொல்கிறார்.
ம்
மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாத பயிற்சியை முடிக்கும் போது உடலில் இருக்கும் நோய்கள் சிறிது சிறிதாக குறைய தொடங்கிவிடும். ஆறு மாதம் முதல் ஒன்பது மாத ஒன்பது மாத பயிற்சியை முடிக்கும் போது உணவு தேவைப்படாது. சூரிய சக்தியே போதும் என்ற நிலை உருவாகிவிடும் என்று மேனக் சொல்கிறார்.
இதுதான் எல்லாத்துக்கும். ம் பல வருடங்களாக.
பல வருடங்களாக சாப்பிடாமலே வாழ முடியுமா? அப்படி வாழ்வது எப்படி சாத்தியமாகும்? விளக்குகிறார் டாக்டர் உமா வெங்கடேஷ். இவர் சென்னை டி நகரை சேர்ந்த அக்குபங்சர் மற்றும் இயற்கை மருத்துவர்.
பஞ்சபூத இயக்கத்தால் உ- உலகமே இயங்குகிறது. மனிதர்களும் அதனால்தான் இயக்கப்படுகிறார்கள். பஞ்சபூதங்களில் நெருப்பு நெருப்பு தான் சூரியன். நாம் இந்த பஞ்சபூதங்களில் ஏதாவது ஒன்றை ஆட்கொண்டால் எந்த உணவும் இன்றி நம்மால் வாழ முடியும்.
இதுதாங்க வசிய இது இதுக்கு பேரு தான் வசியப்படுத்துறதுன்னு பேருங்க ஐயா.
பிராணாயாமம் மூலம் ம்
இதுக்கு பேரு தான்
ம்
நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், நீர் வசியம், காற்று வசியம், ஆகாய வசியம் கரெக்டா சொல்லியிருக்காருன்னு பாருங்க. அப்புறம் பொருள் வசியம், பணம் சம்பாதிக்கலாம்.
ம்
என்ன பணம் சம்பாதிக்கலாம். அதாவது பணத்தையும் வசியம் பண்ணிடலாம். அதான் விஷயமே. ஆ ஆ
பிராணாயாமம் மூலம் காற்றை மட்டுமே தேவை தேவைப்படும் விதத்தில் எடுத்துக்கொண்டு எந்த உணவும் சாப்பிடாமல் நீண்ட காலம் வாழ் வாழ்ந்த முனிவர்கள் பலர் உண்டு.
ம்
பஞ்சபூதங்களில் காற்றையும் நெருப்பான சூரியனையும் ஆட்கொள்வது எளிது. அந்த வகையில் மனேக் சூரியனை உணவாக்கி கொள்கிறார்.
ம் அவ்வளோதாங்க ஐயா. வேற செய்தி மறுபடியும் அடுத்த இதில் பேசலாம். வேற செய்தி இருந்தால் கேட்கலாம். அப்புறம் அடுத்த எட்டு மணி வகுப்புல இது விளவா விள அடுத்த பக்கம் பேசலாம். ஆரம்பிச்சு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். இதைத்தான் நாம் என்ன பண்றோம்னா, ஆஹ் அந்த அட்டமா சித்தின்னு சொல்றோம் இல்லையா, அட்டமா சித்தி அட்டாங்க சிற சிறப்பான கைவல்யம் சொல்றாங்க. கைவல்யம் என்ன தெரியுமா? கை கொள்ளல்னு பேரு. அப்ப இயற்கை என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய குழந்தைக்கு தேவையான சக்தியை அது கொடுத்துருது. அது வந்து நமக்கு நமக்கு அது சேவை செய்யுது, வேற ஒண்ணும் இல்லை இதுல. இப்ப சிவனை உள்ளே நிறுத்தலாம்னு புற- புறப்பட்டு போகான் புருஷரையோன்னா அந்த கடவுள் வெளியே போறாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சுத்தப்படுத்தினா உயிர் அப்படியே உள்ள நின்னுக்குது. அதுதான் அதுதான் கடவுள். உயிர் தான் கடவுள். உயிர் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. உயிர் இல்லைன்னா, உயிர்னு ஒண்ணு இல்லைன்னா நீங்க என்ன உங்களுக்கு புரியும்? இதுக்குதான் சண்டை போட்டிருக்கிறாங்க எல்லாருமே. இந்த உயிரை வச்சுக்கிட்டு தான் எல்லாரும் சண்டை போடுறது. இதுதான் விஷயமே. இப்ப நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு அதை இதை எளிமைப்படுத்தணும். இது எதுக்கு நம்ம ஆதாரமா கொடுத்தா சரிய இதை வைத்துக்கொண்டு இப்போ ஹீரோ ரத்னமணிக்கு எத்தனை பேருக்கு உருவாக்கிட்டு போனார்னு தெரியாது. ஆனால் இனியன் வெங்கடேசன் எத்தனை பேர் உருவாக்கிட்டா இருப்பாருங்க. அதான் விஷயமே. நீங்க சாட்சியப்பில கேட்டிருக்கேன், முப்பது வருஷமா ஆஹ் முப்பது வருஷமா இந்த நீர் மருத்துவம் இருக்கு, உணவில்லாமல் வாழும் கலை இருக்குது, உனக்கு சாட் ஜிபிடிக்கு தெரியாதான்னு கேட்டா மன்னிக்கவும், ஏன்னா இப்பதான் நான் தொடங்கி இருக்கிறேன், உங்களுடைய கொள்கை எனக்கு தெரியாது, இனிமேல் நாங்க உள்ள ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கொள்கையை வெளி வெளிக்கொண்டு வர இன்னைக்கு சொல்றாங்க. இன்னைக்கு கோவத்துல கேட்டேன், சாட் ஜிபிடிக்கு இதெல்லாம் தெரியாதா? முப்பது வருஷமா நீர் மருத்துவம் சொல்லிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டுல, இந்தியாவுல, ஈரோடு மாவட்டத்துல, இந்தியாவுல தமிழ்நாட்டுல ஈரோடு மாவட்டத்துல இனியன் என்பவர் முப்பது வருஷமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு நீர் மருத்துவம். எட்டு வருஷமா வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இதெல்லாம் எந்த செய்தி உனக்கு இல்லையான்னு கேட்டா மன்னிக்கவும், எங்களுக்கு வந்து ஸ்பிரிங்கர் நேச்சர், நேச்சர் இதழ், இந்த மாதிரி முக்கியமா அதுல வந்திருந்த கட்டத்தை நாங்க எடுத்து போடுவோம், எங்களுக்கு மன்னிக்கவும், இப்ப நாங்க அதை பயன்படுத்திக்கிறோம், நீங்க அப்படி சொன்னீங்கன்னா உங்க கட்டுரை பயன்படுத்திக்கிறோம், லிங்க் இங்க எல்லாம் சொன்னேன். அவனுக்கு கோவம் வந்துரு சேர்த்து டக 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 டக்குன்னு அவன் பதில் சொன்னான். அப்புறம் நான் சொன்னேன் இதெல்லாம் இப்ப இருக்குதுயான்னு சொல்லி ஏற்றி விட்டேன் நான். இது இனிமேல் இப்படி செய்யி, தெரியாது தெரியாதுன்னு சொல்ல நீர் மருத்துவம் கேட்ட கண்ட கண்டதுல போட்டுட்டு இருக்காரு. அதை உணவில்லாமல் வாழும் கலைன்னு யூடியூப்ல சொல்லியாச்சு. உணவில்லாமல் வாழும் கலை எப்படின்னு பலமுறை சொல்லியாச்சு. நாலாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். இதுவும் சீர்ச்சி சாட் ஜிபிடிக்கு தெரியாதான்னு கேட்டேன் நான்.
நாங்கள் ரெண்டு வருஷமா ஆச்சு, தொடங்கி ரெண்டு வருஷம் தான் ஆச்சு. நாங்கள் ஸ்பிரிங்கர் நேச்சர்லேருந்து எடுப்போம், உலக தலைவில ஸ்பிரிங்கர் நேச்சர் நேச்சர்ல இருந்து நாங்கள் எடுத்துக்குவோம். உங்களை பற்றி செய்தி எதுவுமே உலகத்தில் இல்லை, அதனால எடுக்க முடியல. இப்போ நீங்க சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு உணவு இல்லாமல் வாழும் கலை water diet nine four two link எல்லாம் கொடுத்தாச்சு. அதனால இதை வச்சாது இனிமேல் பேசி தெரியாது தெரியும்னு சொல்லாத, கண்டதெல்லாம் போடாதேன்னு போ. கோவத்தில் ஒன்று கண்டதெல்லாம் போடாத. உணவில்லாமல் வாழும் கலை எப்படின்னு போடு, தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்குதுல்ல, உனக்கு தெரியாதுன்னு கேட்டபோது இனிமேல் அங்கே பண்ணிக்கிறோங்க. நாங்கள் நீங்களும் போடுங்க, உணவில்லாமல் வாழும் கலைன்னு போடுங்க. தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்குது nine four water diet nine four two டூன்னு இருக்குது. உணவில்லாமல் வாழும் கலைன்னு கண்டதெல்லாம் ஆதாரம் கொடுக்குறேன், எதோ ஆதாரம். அப்ப அவளெல்லாம் ஏற்றி வச்சிருக்கான், விக்கிபீடியால ஏற்றி வச்சிருக்காங்க அவன். நாம இதை ஏற்றி விடலாங்க ஐயா. எப்படின்னு வழியை பாருங்க, இந்த விக்கிபீடியால ஏற்றி விடுங்க. இந்த சாட் ஜிபி அப்படியே விக்கிபீடியால ஏற்றி விட்டுறலாம். உணவில்லாமல் வாழும் விக்கிபீடியால ஏற்றி விட்டு இந்த உங்களுக்கு அந்த லிங்க் இருக்கு இல்லையா, அதை அப்படியே உள்ள ஏற்றி விட்டுறலாம். நமக்கு இரநூத்தி இருபது பக்கம் இருக்கு, அதை ஏற்றி விட்டுறலாங்க ஐயா. முயற்சி பண்ணுங்க, இது எப்படின்னு பாருங்க. இல்லை நான் பண்ணிடுறேன் அதையே. அது என்ன ஒரு மணி நேரத்தை வேலை அது. இருநூத்தி இருபது பக்கம் அப்படியே நம்ம உள்ள ஏற்றி விட்டுறலாம். லிங்க் கொடுத்து அப்படியே என்ன படிச்சுட்டு போறோம், உணவில்லாமல் வாழும் கலைன்னு படிச்சுட்டு போறான், அப்படித்தானே? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ஆமாங்கய்யா. இப்ப நம்ம ஃபீட் பண்றது தான். அதுக்கு அதுக்கு இன்டெலிஜென்ஸ் இல்ல இல்லையா? நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ் கிடையாது.
ம்
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் அது. சோ அது நம்ம என்ன ஃபீட் பண்றோமோ அந்த டேட்டாவை வச்சு தான் அதை ஒருங்கிணைச்சு தான் கொடுக்கும்.
ம் அவன் சொல்லிட்டான் அவன் சொல்லிட்டான் நீங்க சொல்லிட்டான், நீங்க தேடி பார்த்தா இல்ல, கடைசியில ஏதோ எங்கே தேடி பிடிச்சி ஃபேஸ்புக் எடுத்து போறேன், ஃபேஸ்புக்கில் எடுத்து போறேன்னா போ நோண்டிட்டே இருந்த மாதிரி கடைசியில கேள்வியே கேட்டேன், இல்லை உங்களை பத்தி தக தரவுகள் எங்களுக்கு இல்லை, விக்கிபீடியால அது இருக்குமான்னு பார்க்க பண்ண விக்கிபீடியால ஏற்றி விட்டுறலாம்.
அப்படின்னா நம்ம இன்னும் டேட்டாவை ஃபீட் பண்றது. ம்.
விக்கிபீடியால ஏற்றி விட்டா நம்ம இரநூத்தி இருபது பக்கத்தை ஏற்றி விட்டுறலாங்கிற நான். அதே உங்களுக்கு லிங்க் இருக்குல்ல, அப்படி ஏற்றி விடுங்க அதையே, சரியா?
நான் பாக்குறேங்கய்யா.
விக்கிபீடியா தமிழ் இருக்கு, ஆங்கிலம் இருக்குது.
ம்.
Art of living without food by Venkatesan சயின்ஸ்னு போட்டால் டக்குன்னு வந்து நைன் ஃபோர் டூன்னு போட்டுருங்க. போட்டு அப்படியே இந்த பிடிஎஃப் இருக்கு இல்லையா, அப்படியே உள்ளே ஏற்றி, ஆங்கிலம் ஆங்கிலத்திலும் இருக்குது, தமிழ் இருக்குது, அந்த பிடிஎஃப் உள்ளே ஏற்றிட்டு உள்ளே ஏறிக்குது. வேர்ட் ஸ்டார் இருக்கு இல்லையா, டபிள்யூ வேர்ட் வேர்ட் ஆஃபீஸில் அப்படியே இருக்கு இல்லையா, வேர்ட் ஆஃபீஸ் உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கு இல்லையா, வேர்ட் ஆஃபீஸ் இருக்குதா இல்லையா? புரியுதுங்களா? ம் முயற்சி பண்ண எனக்கு கூப்பிடுங்க.
ஆ நான் செக் பண்றேங்கய்யா. இது வரைக்கும் நான் விக்கிபீடியால எதுவும் அப்லோட் பண்ணது கிடையாது. அதை நான் எப்படின்னு பாக்குறேன்.
ஆ
செக் பண்ணிட்டு ஒண்ணு ஒண்ணா வந்து நம்ம நம்மளுடைய கருத்துக்களை ஒண்ணு ஒண்ணா அதுல வந்து ஷேர் பண்றேன்.
நாம விக்கிபீடியால ஏற்றி விட்டுறலாம் ஐயா. விக்கிபீடியால ஏற்றி விடலாம், சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க ஐயா. அது ஒரு அது ஒரு அருமையானது, ஏற்றி விட்டுறலாம். சரியா? மீண்டும் நம்ம இரவு எட்டு மணிக்கு பேசலாமா? ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். நடராஜ் ஏதாவது சந்தேகம் இருக்கா? சுப்பிரமணியன் சந்தேகம் இருக்கா?
ஐயா எதுவும் இல்ல.
சுப்பிரமணியன் சந்தேகம் இருக்கா? சுப்பிரமணியமா?
ஆ ஆமாய்யா. இல்லைங்கய்யா, இல்லை, நான் இப்போ தான் பார்த்துட்டு இருக்கேன். நான் நான் கவனிச்சிட்டு தான் இருக்கேன்.
சரி சரி சரி. ஆ நடராஜ் வச்சிடலாமா? மீண்டும் இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம். சரிங்களா? நன்றி.
சரிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
கொஞ்சம் நேரத்தில் வாங்க.
நன்றி ஐயா, நன்றி.